தேர்ந்தெடுத்தார். குழந்தையாக இருந்தபோது மோசே நைல் ஆற்றில் ஒரு கூடை பெட்டியில் விடப்பட்டார். பின்பு பரவோவின் மகளால் வளர்க்கப்பட்டார். பெரியவனான பிறகு தன் மக்கள் துன்பப்படுவதைக் கண்டு அவர்களை விடுவிக்க தேவன் அழைத்தார். தேவன் மோசேவுக்கு எரியும் முள்ளுக்காட்டில் வெளிப்பட்டார். நான் உன்னை அனுப்புகிறேன் என்று கூறினார். பரவோ பலமுறை எதிர்த்தாலும் தேவன் அதிசயங்களால் எகிப்தை தாக்கினார். நைல் நதி இரத்தமாக மாறுதல். இங்கே தவளைகளின் கொள்ளை நோய், வண்டுகளை கொள்ளை நோய், ஈக்களின் கொள்ளை நோய், கால்நடைகளின் மரணம், புண்கள் மற்றும் கொப்புளங்கள். இறுதியாக இஸ்ரவேல் மக்கள் விடுவிக்கப்பட்டனர். மோசே செங்கடலை கடந்து மக்களை வழிநடத்தினார். கடல் பிளந்தது, மக்கள் உலர்நிலத்தில் நடந்தனர். பாலைவனத்தில் தேவன் அவர்களுக்கு மன்னா மற்றும் தண்ணீர் கொடுத்தார். சீனாய் மலையில் மோசே பத்து கட்டளைகளை பெற்றார். மோசே தேவனுக்கு பணிவான தீர்க்கதரிசி. அவர் மக்கள் தேவனின் வழியில் நடக்க கற்றுக் கொடுத்தார். பின்பு மோசே கண் பார்வை கூட மங்காமல் நூற்றி இருபது வருடம் உயிர் வாழ்ந்தார். தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். அதற்கு பின் ஜோஷுவா இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினார். மோசேயின் வாழ்க்கை நம்பிக்கை, கீழ்ப்படிதல் மற்றும் தேவனின் விசுவாசத்தின் சாட்சியாகும். தவிர்க்காமல் ஜீசஸ் வித் அஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் பண்ணுங்க மற்றவர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.